நாம எல்லாரும் சாப்பிடக்கூடிய உணவுகளில் பார்த்தீங்கன்னா இனிப்பு தான் வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இனிப்பு அப்படின்னு சொன்னாலே தேன் தான். தேனை விட சிறந்த இனிப்பு இருக்கவே முடியாது. அப்படி அந்த தேனை உருவாக்கக்கூடிய அந்த தேனீக்கள். ஸோ இந்த தேனீக்களுக்கும் மனிதர்களுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? ஸோ தேனீக்கள் மனித வாழ்க்கையில் எவ்வளோ முக்கியம் அப்படின்றத நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ தேனீக்களை பற்றி நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேராக வாங்க. தேனீக்களுக்கும் நமக்கும் என்ன சம்பந்தன்றதை நம்ம பார்த்துருவோம். இந்த உலகத்துல ஒரு தேனீக்கள் கூட இல்லை. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடக்கும்? தேனீக்களும் இல்லை, எந்த பூச்சி இனங்களும் இல்லை. அப்போ மகரந்த சேர்க்கை நடக்கல. ஸோ மகரந்த சேர்க்கை நடக்கலன்னா என்ன ஆகும்? காட்டில் இருக்கக்கூடிய எல்லா செடிகளும் இல்லை நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா உணவு வகையான செடிகளும் மகரந்த சேர்க்கை நடக்காததுனால காய்கறிகளும் காய்க்காது. ஸோ அதனால நமக்கும் உணவு இல்லை. காட்டில் இருக்கக்கூடிய எல்லா செடிகளையும் காட்டில் இருக்கக்கூடிய விலங்குகள் சாப்பிட்டுச்சு. கடைசியா அதுக்கும் உணவு இல்லை. ஸோ கடைசியா நாம என்ன பண்ணுவோம்? காட்டில் இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா விலங்குகளையும் அடித்து சாப்பிட வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவோம். ஸோ இது எல்லாமே ஸ்டெப் ஸ்டெப்பாக போக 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 எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக காலி ஆகிட்டே இருக்கும். ஸோ நம்ம உணவு தேவைக்காக இருக்கின்ற எல்லா உயிரினத்தை சார்ந்த எல்லா விஷயத்தையும் நம்ம என்ன பண்ணுவோம் ஒரு கட்டத்துக்கு மேலே. ஸோ இது பரவாயில்ல, இது சாப்பிடலாம், அதை சாப்பிடலாம், இதை சாப்பிடலாம், அதை சாப்பிடலாம்னு ஒன்று ஒன்றா சாப்பிட்டு சாப்பிட்டு இந்த உலகத்தில் இருக்கிற மற்ற ஜீவராசி எல்லாத்தையும் நாமளே அழிச்சிடுவோம். மேட்ரு ஓகே, அவ்வளோதானா? மகரந்த சேர்க்கை நடக்கலைன்னா இது ஒன்று நடந்துரும், எல்லாமே எனக்கு ஆயிடும். கடைசியா இறுதியா யார் இருப்போம்? மிச்சம் மனிதர்களாகிய நாம தான் இருப்போம். அப்ப என்ன நடக்கும்? நாம மட்டும் தான் இருக்கும், வேற எதுவுமே இல்லை. மரம், செடி, கொடி, காய்கனி, கறி, விலங்கு எதுவுமே இல்லை. நாம மட்டும் தான் மிச்சம் இருக்கோம்னா அப்ப என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா அந்த காலகட்டத்தில் நடந்த மாதிரி மனித உடல்களை சாப்பிடக்கூடிய நர மாமிசிகள் இருந்தாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த காலகட்டத்துக்கு நம்ம போயிடுவோம். இவ்வளோ டெக்னாலஜி எல்லாத்தையும் பயன்படுத்தி என்ன பண்ணுவோம்னா மனிதனை வேட்டையாடுவோம். ஸோ அந்த நிலைமைக்கு போயிடும். ஸோ அடிக்கிறவன் தான் இருப்பான், அடி வாங்குறவன் சாவான். இப்படி அந்த நிலைமைக்கு போயிடுவோம். இப்படியே போய் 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 கடைசியா யார் இருப்பாங்க? ஒவ்வொருத்தரா காலி பண்ணே இருந்தா ஜீரோ. உலகம் ஒரு உருண்டை வட்டம் சொல்லுவீங்களா, அந்த வட்டம் நம்ம வாழ்க்கையில வந்துடும். ஸோ இந்த உலகத்துல பார்த்தீங்கன்னா தேனீக்கள் வந்து பல வகை இருக்கு. ஸோ இதுல காட்டு தேனி, வீட்டு தேனி, நாட்டு தேனி, இப்படி நிறைய வகை தேனீக்கள் இருக்கு. ஸோ இந்த தேனீக்கள் எல்லாமே ஒரு காலகட்டத்துல இப்போ குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் தேனீக்களே இந்த உலகத்துல இல்லாம அழிஞ்சு போயிடுது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? ஸோ நாம எல்லாம் என்ன நினைப்போம், இனிமே ஒரிஜினல் தேனே கிடைக்காது, நமக்கு வந்து டூப்ளிகேட் தேன் தான் கிடைக்கும் அப்படின்னு தான் நம்ம நினைப்போம். ஆனா அது உண்மை இல்லை. ஸோ இந்த உலகத்தில் தேனீக்கள் அனைத்தும் இறந்து விட்டாலோ இல்லை நாம் அதை அழிச்சு விட்டாலோ தேனீக்கள் அழிஞ்ச அடுத்த 4 ஆண்டுகளில், 4 இல்லை 5 ஆண்டுகளில் மனித இனமே அழிஞ்சிடும் அப்படின்னு சொல்றாங்க. என்ன ஒரே ஆச்சரியமா இருக்கு. அதை நான் படிக்கும்போது எனக்கு ஒண்ணுமே புரியல. என்ன இது, தேனீக்கள் அழிஞ்சிச்சுன்னா அதுக்கு வந்து ஒரு 4-5 வருஷத்துல மனுஷ இனம், அதாவது மனிதர்களான நாம இந்த உலகத்துல இருக்க மாட்டோம், அழிஞ்சிடுவோம். நாம அழிஞ்சிடுவோம்னா டோட்டலா உலகத்துல உள்ள எல்லா ஜீவராசியுமே அழிஞ்சிடும், இந்த உலகமே அழிஞ்சிடும். இதை வந்து ரொம்ப மைனூட்டா ஆராய்ச்சியாளர் வந்து திடுக்கிடும் தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. ஏன் இதை இப்போ சொல்றாங்க, தேனீக்கள் அழிஞ்சா உலகம் அழிஞ்சிடும் அப்படின்றத மறைமுகமா ஏன் சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஸோ தேனீக்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய மனித உணவு உற்பத்தியில கிட்டத்தட்ட 35% நிலங்களை வந்து பாத்தீங்கன்னா உற்பத்தி செய்யக்கூடிய பயிர்களுக்கு தேனீக்கள் தான் மகரந்த சேர்க்கையை வந்து ஏற்படுத்துது. ஸோ உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், பூக்கள் வந்து செடிகள் வந்து பூக்கள் பூக்கும், அது மூலியமா தேனீக்கள் அங்கே வரும். ஸோ அது உட்காந்து எந்திரிச்சு இன்னொரு பூவுக்கு டிராவல் பண்ணும்போது அதோட காலில் மகரந்தம் ஒட்டி ஒவ்வொரு பூவுக்கும் டிராவல் பண்ணும். ஸோ இதனால தான் பூ வந்து காயாகவும் கனியாகவும் பழமாகும். ஸோ எல்லா விஷயத்திலும் இப்படிதான் நடக்குது காமனா. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அறிவியல் ஆராய்ச்சியாளர் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, இந்த உலகத்துல தேனீக்கள் வந்து பாத்தீங்கன்னா வெகு அளவுல குறைஞ்சிக்கிட்டே வருது. ஸோ தேனீக்கள் இயற்கையாகவே இருக்கக்கூடிய ஒரு பூச்சி இனம். ஸோ அந்த பூச்சியில நிறைய பூச்சி இனம் இருக்கு. ஸோ தேனீக்கள் மட்டும் இல்லை, பட்டாம்பூச்சி, வௌவால்கள், நிறைய பூச்சி இனங்கள் இருக்குங்க. இந்த பூச்சி இனங்கள், ஹம்மிங் பேர்ட்ஸ் வந்து இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மகரந்த சேர்க்கை நடக்கிறதுக்காக நிறைய விஷயங்கள் நமக்கு மறைமுகமா செஞ்சுக்கிட்டு இருக்கு. இதனாலதான் நமக்கு தேவையான உணவு அதிக அளவுல கிடைக்குது. ஸோ இது நடக்காம போச்சுன்னா இதுல ரொம்ப ஷார்ப்பான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா தேனீக்கள் தான். ஸோ ரொம்ப சுறுசுறுப்பாகவும் இருக்கும். அதிக அளவுல வந்து பாத்தீங்கன்னா மகரந்த சேர்க்கை நடக்கக்கூடிய பயன்பாட்டுல தேனீக்கள் அதிக பங்காற்றுது அப்படின்னு தான் சொல்லிட்டு ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அதனால தான் இந்த உலகத்துல பாதி அளவு பார்த்தீங்கன்னா மக்களுக்கு உணவு தரக்கூடிய விதத்துல தேனீக்கள் தான் அதிகமா வந்து நமக்கு அது தேன் எடுக்கிறதுக்காக வந்தாலும் நமக்கும் அது மூலியமா பயன் கிடைக்குது. ஓகேங்களா? ஸோ அப்படி எடுத்துட்டு போற தேனையும் நாம எடுத்துக்கிறோம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான உணவுப் பொருளையும் தேனீக்கள் கொடுக்குது. ஆனா இப்ப இருக்கிற இந்த காலகட்டத்துல, அதாவது குறிப்பா எல்லா விஷயமும் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயம் ஒரே ஒரு வட்டத்துக்குள்ளாக வந்து நிக்குது. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா உலக வெப்பமயமாதல். ஸோ இந்த உலகத்துல வந்து பார்த்தீங்கன்னா இருக்க இருக்க அதிக அறிவியல் கண்டுபிடிப்புகளாலையும் நம்மளுடைய அதிநவீன தொழிற்சாலை, அதிநவீன வசதி எல்லா விஷயத்தாலும் பார்த்தீங்கன்னா நாம ஏற்படுத்தக்கூடியதுதான். இயற்கையா இது நடக்கல. ஸோ நாம ஏற்படுத்தக்கூடிய விஷயத்தாலதான் காடுகள் அழிப்பு, காடு அழிச்சு வீடு கட்டுறது, விளைநிலங்களை வந்து வீடு கட்டி அதில் நம்ம குடியேறது. ஸோ பயிர் வைக்கக்கூடிய இடங்கள்லாம் நாம் அழிச்சு வீடு கட்டி குடியேறிடுறோம். இன்னொன்று என்ன பண்றோம், சும்மா இருக்கிற இடத்த ஃபுல்லாக காடெல்லாம் அழிச்சு அங்கே ஃபேக்டரியை கட்டிடுறோம். ஸோ இது மாதிரி விஷயத்தெல்லாம் நம்ம பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா தொடர்ச்சியாக இது நடந்துகிட்டே இருக்குன்னு சொன்னா ஒரு காலகட்டத்தில் கண்டிப்பா தேனீக்கள் இருக்கவே இருக்காது. நார்மலாகவே இப்போ இருக்கக்கூடிய தேனீக்கள் எல்லாமே இந்த உலக வெப்பமயமாதல் பிரச்சனையால ஸோ இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா அதுங்களுக்கு ஆயுசு காலம் குறைஞ்சிட்டு வருது, தானாகவே இறக்க நேரிடுது. இதுல வந்து இடையில வந்து காட்டு தீ, இது மாதிரி விஷயம் அது மாதிரி விஷயம் அப்படின்ற பொல்யூஷன் கண்ட்ரோலால பூச்சிக்கொல்லி மருந்துகள், நம்ம தோட்டத்துல வந்து நம்ம காய் நிற்கணும்ட்டு பூச்சிக்கொல்லி மருந்து அதிகமாக அடிச்சிருவாங்க. ஸோ அங்கே தேனீக்கள் வருது இல்லைங்களா, அந்த பூக்களோட மகரந்தம் பண்றதுக்காக அங்கேயும் வந்து தேனீக்கள் வந்து இறந்து போகுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா தேனீக்கள் அப்படின்னு நாம நினைச்சாலே கண்டிப்பா அது கொட்டிடும், அது விஷமானது, அது சேர்க்க அது வந்தால் அடிச்சு கப்புன்னு போட்டு அடிச்சு போட்டணும் அப்படிதான் நம்ம நினைப்போம். ஆனா நீங்க எல்லாம் கவனிச்சிருக்கலாம், நிறைய மாலை கடைகள், நிறைய வந்து ஜூஸ் கடைங்க, இது மாதிரி விஷயம் நீங்க போனீங்கன்னா அந்த டேபிள்லயோ இல்லை அந்த மாலை கடையிலையோ அங்க பாத்தீங்கன்னா நிறைய தேனீக்கள் வந்து இருக்கும். ஆனா அந்த தேனீலாம் கொட்டாது. ஏன் கொட்டலை? ஸோ தேன் கூடல போய் நம்ம கை வச்சா மட்டும் தான் கொட்டுது, மற்ற இடத்துல கொட்டலை அப்படின்ற விஷயத்தை நீங்க யோசிச்சு பார்க்கணும். ஸோ எல்லா தேனீக்களுமே கொட்ட செய்யாது. ஸோ குறிப்பிட்ட தேனீக்கள் மட்டும்தான் கொட்டும். மிச்ச எல்லா தேனீக்களும் நம்ம பார்க்கக்கூடிய எல்லா தேனீக்களும் அந்த மகரந்த சேர்க்கை செய்யக்கூடிய ஒரு காமனான விஷயத்தை செய்யும். அதாவது சேவகர்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க தான் தேனை சேகரிப்பாங்க. ஸோ அவங்க தான் வந்து முக்கியமானவங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ஜூஸ் கடையில் கூட இருப்பாங்க, மாலை கடையில இருப்பாங்க, எங்க இனிப்பு இருக்கோ கரும்பு ஜூஸ் கடையில கூட பார்த்துடலாம் நீங்க, அங்க கூட இருப்பாங்க. ஏன் அங்கெல்லாம் இவங்க வந்தாங்க? இவங்க இருக்க வேண்டிய இடம் வேற இடம் தானே. ஆனா அங்க இல்லாம இங்கெல்லாம் வர்றாங்கன்னா அவங்களுக்கு தேவையான பூக்களும் அவங்களுக்கு தேவையான மகரந்த சேர்க்கை நடக்கிறதுக்கு நமக்கும் பிரயோஜனம் இல்லை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தேவையான பூக்களும் இல்லை, காடும் இல்லை. அங்க இருக்கிற எல்லாத்தையும் அழிச்சு நம்ம வீடு கட்டுறதுனால அங்க இருக்கிற மாலை கடைக்கு தேனீக்கள் வருது, அங்க இருக்கிற ஜூஸ் கடைக்கு தேனீக்கள் வருது, அங்க இருக்கிற எல்லா விதமான இடங்களுக்கும் தேனீக்கள் வருது. எதுக்காகனா அதுக்கு தேவையான பூக்களோ இல்லை தேனோ அங்க கிடைக்கிறது இல்லை, அதை நாம அழிச்சிட்டோம். ஸோ நாம அந்த வடத்துக்குள்ள போதால முக்கியமான விஷயத்துக்கு வந்துருவோம். இப்படி இருக்கக்கூடிய இந்த தேனீக்கள் இந்த உலகத்திலிருந்து அழிஞ்சிட்டா அவர் தெளிவா சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ படிப்படியா மகரந்த சேர்க்கை குறைஞ்சிரும். நமக்கு தேவையான காய்கறிகள், உணவுகள், எல்லா பழங்கள், இது மாதிரி எல்லா விஷயமும் கொஞ்சம் கொஞ்சமா குறையும். ஸோ விதை அப்படின்ற ஒரு விஷயமே உருவாகாது. விதை பூ பூ பூத்து காய் காய்ச்சி உருவானதானே விதை. அது உருவாகாம அப்படியே இருந்துச்சுன்னா ஒரு செடி வரும், அந்த செடியை நம்ம சாப்பிட்ருவோம், அது முடிஞ்சுது. காட்டுல ஒரு செடி முளைக்கும், அதை வந்து ஆடு மாடு சாப்பிட்ரும், அது அழிஞ்சிடும், அவ்வளோதான் முடிஞ்சுது. ஸோ அதோட அடுத்த பரிணாம வளர்ச்சின்றதே இருக்காது. இப்படி இருக்கக்கூடிய எல்லா பொருளையும் ஒரு எக்ஸாம்பிளா சொன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ள ஒரு கொஞ்சம் பொருள் தான் இருக்கு, இதை வச்சு நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்னா இருக்கிற பொருள் எல்லாத்தையும் எடுத்தா ஃப்ரிட்ஜுக்குள்ள எம்டி ஆயிடும் இல்லைங்களா? ஸோ புதுசாக வாங்கி வச்சா ஃப்ரிட்ஜு ஃபுல்லாகும். அப்படி பண்ணாம இருக்கிறத மட்டும் நம்ம எடுத்து காலி பண்ணிட்டே இருந்தோம்னா கடைசி காலகட்டத்துல நமக்கு எதுவுமே இருக்காது, இந்த உலகத்துல எதுவுமே இருக்காது. கடைசியா நாம எல்லாரும் தானாவே நாமளே வந்து பசியின் கொள்ளும். இப்பவே பாத்தீங்கன்னா உலகத்துல பசியின் அளவு அதிகம். நாம நினைச்சிட்டு இருக்கோம் எல்லாருமே நல்லா சாப்பிட்டுட்டு தான் இருக்கோம், எல்லாம் போயிட்டு தான் வந்துட்டு தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. பல உலக நாடுகள் ஒரு வேளை உணவு கூட சரியா கிடைக்காம பட்டினியால் அவதிப்படுகிறார்கள். இந்த நிலைமையில தான் உலகம் இருக்கு. நாம எவ்வேறு வளர்ச்சி அடைஞ்சாலும், வேற்று கிரகம் இருக்கான்னு பாக்குற அளவுக்கு நம்ம வளர்ச்சி அடைஞ்சாலும், இல்ல நம்மளை சுத்தி ஏஐ இது மாதிரி எல்லா விஷயத்தையும் நம்ம வந்து ரெடி பண்ணாலும், உலகத்துல எங்கேயோ ஒரு மூலையில ஒரு நாடோ ஒரு நாட்டில் இருக்க மொத்த மக்களும் பட்டினியும் பசியுமா தான் இருக்காங்க. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய வெப்பம், மெயினான விஷயம் வெப்பம். இப்படி வெப்பம் அதிகரிக்க அதிகரிக்க எல்லா நாடுமே வெப்பம் அதிகரிச்சதுன்னா அந்த நாட்டுக்கு வர நிலைமை தான் நாளைக்கு நமக்கும் வரும், இந்த உலகத்துக்கும் வரும், இந்த சமுதாயம் எல்லாமே அழிஞ்சிடும் அப்படின்றத ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் வந்து ரொம்ப தெளிவாகவும் அழகாகவும் சொல்லியிருக்காரு. ஸோ தேனீக்கள் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த பதிவு மூலியமா கண்டிப்பா நீங்க எல்லாரும் தேனீக்கள் எந்த அளவுக்கு நாம வாழ்றதுக்கு முக்கியம் அப்படின்றத கேட்டு தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. ஸோ மனித உயிரினம் இந்த உலகத்துல இருக்கணும்னா கண்டிப்பா தேனீக்கள் இருக்கணும். தேனீக்களும் மற்ற சின்ன சின்ன பூச்சிகள், நம்ம எந்த பூச்சியை வேணாலும் டப்பு டப்புன்னு தட்டி போட்டுருவோம். ஸோ அது தட்ட வேணாம்னு நான் சொல்ல வரல. ஸோ நமக்கு நம்ம வீட்டுக்கிட்ட அது வருதுன்னா என்ன காரணம்? நாம அது வீட்டை அழிச்சிட்டோம் அப்படின்றதுதான் காரணம். ஸோ அதனால முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா காடுகளையும் காடு சார்ந்த இடங்களையும் வயல்களையும் வயல்கள் சார்ந்த இடங்களையும் நாம் அழிக்காம நம்ம நாட்டை நம்ம வீட்டையும் நம்ம காப்பாத்தினாதான் நம்மளுடைய சமுதாயமும் இந்த மனித இனமும் இந்த பூமியில் இருக்கும் அப்படின்னு ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ கண்டிப்பா தேனீக்களை பத்தி ஒரு அதிசயமான அற்புதமான விஷயத்தை நீங்க இன்னைக்கு தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. தேனு நிலத்துல தேன் கொடுக்கும், தேனீக்கள் வந்து கொட்டிடும், விஷம் அப்படி இப்படி இப்படி இருக்கிற விஷயத்தை கிளியர் ஆயிட்டு தேனீக்கள் இந்த உலகத்துல வாழ்ந்தா மட்டும்தான் நாம வாழ முடியும் அப்படின்ற விஷயத்த நீங்க தெளிவுபடுத்தி இருப்பீங்க. ஸோ கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி இந்த தகவலை ஷேர் பண்ணி விட்டுருங்க. அவங்களும் தேனீக்கள் நம்மளுடைய வாழ்க்கைக்கும் மனித இனத்துக்கு எந்த அளவுக்கு பயன்பாடா இருக்கு அப்படின்ற விஷயத்த அவங்க தெரிஞ்சுப்பாங்க. ஃபர்ஸ்ட் டைம் தான் நம்ம சேனலை பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடுற இது மாதிரியான அற்புதமான தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெறவும் முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.